Welcome to Gayathri Collections. இப்போ தான் நம்ம வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற இந்த டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்தில் இருக்க மயில் டிசைன் டாலர் செயின் பார்க்க போகிறோம். ஸோ இந்த டாலர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லுமே ஒயிட் வித் ரூபி க்ரீன் மூணு கலர் ஸ்டோன்ஸுமே ஃபிட் பண்ண மாதிரி இருக்க பீகாக் டிசைன் டாலர். உங்களுக்கு கீழே ஹேங்கிங்ஸோடு வரும். ஸோ உங்களுக்கு பேக் சைடு வந்துமே ஃபுல்லும் க்ளோஸ்டு டைப்பாக வரும். ஸோ உங்களுக்கு இந்த செயின் பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் இருக்க ஹார்டின் டிசைன் செயின். ஸோ இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா எழுநூற்றி இருபது மட்டுமே. ஸோ இப்போ இந்த டாலர் செயின்ஸ் எல்லாமே ஆஃபர் ப்ரைஸஸில் இருக்குது. ஸோ இந்த டாலர் செயினோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா eight hundred and fifty rupees வரும். ஸோ இப்போ ஆடி ஆஃபரில் உங்களுக்கு எழுநூற்றி இருபது மட்டுமே. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. செகண்டாக பார்க்க போகிற இந்த கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் இருக்க டாலர் செயின் கலெக்ஷன். இந்த டாலரில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சென்டரில் வந்துட்டு ஃபோர் கலர் ஸ்டோன்ஸ் வந்துட்டு ரூபி ஸ்டோன்ஸில் இருக்கும். அவுட்லைன் ஃபுல்லுமே உங்களுக்கு ஒயிட் கலர் ஸ்டோன்ஸ் இருக்கும். ஸோ உங்களுக்கு பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப்பாக இருக்க மாதிரி இருக்க டாலர். உங்களுக்கு கீழே வந்து ஒரு ஹேங்கிங்ஸுமே வரும். செயின் லென்த்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த் வரும். எட்டு பிடி அளவு செயின். டிசைன்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேரளா டைப் டிசைன்ஸ் இருக்க மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக இருக்க மாதிரி இருக்க டாலர் செயின். இந்த செயினோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா தௌசண்ட் ருபீஸ். இப்போ ஆஃபரில் நைன் ஃபிஃப்டி ஒன்லி. நெக்ஸ்ட் பார்க்க போகிற பீகாக் டிசைன் டாலர்லேயே உங்களுக்கு ஒயிட் வித் ரூபி ஸ்டோன்ஸ் மட்டும் இருக்க மாதிரி இருக்க பீகாக் டிசைன் டாலர். உங்களுக்கு இந்த டாலர்ஸ்லுமே கீழே வந்துட்டு ஒரு சிங்கிள் ஹேங்கிங்ஸ் வந்துடும். செயின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்தில் இருக்க கோதுமை டிசைன் செயின் மாதிரி இருக்கும். இந்த டாலர் செயினோடைய ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா seven hundred and fifty rupees வரும். பட் இப்போ நம்மக்கிட்ட ஆடி ஆஃபர் போயிட்டு இருக்கிறதுனால இந்த செயின் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா அறுநூற்றி தொண்ணூறு மட்டுமே. உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் வரும். அதர் ஸ்டேட்னால் நீங்கள் thirty rupees shipping charges pay பண்ணால் உங்களுக்கு சேம் டேவே கொரியர் டிஸ்பேச் பண்ணிட்டா ஒன் ஆர் டூ டேஸில் கொரியர் ரிசீவ் ஆகிடும். ஸோ இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா அறுநூற்றி தொண்ணூறு மட்டுமே. நெக்ஸ்ட் பார்க்க போகிற இந்த டாலர் செயின் பார்த்திங்கன்னா இந்த டாலர் செயினுமே உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்தில் இருக்க ரிப்பன் டிசைன் டாலர். ஸோ இந்த டாலரில் உங்களுக்கு ஃபுல்லுமே ஃப்ளவர் டிசைனில் இருக்க எல்லாம் pink with green colour stones இருக்க மாதிரி இருக்க டிசைன் டாலர். உங்களுக்கு பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப்பாக இருக்க டாலர். செயின்மே பார்த்திங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் கேரளா design chain oval shape design இருக்க மாதிரி இருக்க செயின். இந்த டாலர் செயினோடைய ஆஃபர் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா eight fifty only. So twenty four இன்ச்சஸில் உங்களுக்கு கேரளா டைப் செயின் ஓவல் ஷேப்பில் இருக்க இந்த செயினில் வந்துட்டு டாலர் இருக்குது. ஸோ இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் எட்நூற்றி ஐம்பது மட்டுமே. நெக்ஸ்ட் பார்க்க போகிற இந்த டிசைன் டாலர் வந்துட்டு நம்மக்கிட்ட ஃபாஸ்ட் மூவிங்காக இருந்த டாலர். ஸோ உங்களுக்கு ஸ்மால் சைஸில் வந்துட்டு டாலர் வேணும் அப்படின்னா இந்த டிசைன்ஸை நீங்கள் வந்து சூஸ் பண்ணலாம்.
White with pink colour stones மட்டும் இருக்க மாதிரி இந்த டாலர். உங்களுக்கு கீழே வந்துட்டு ஒரு ஹேங்கிங்ஸுமே வரும். ஸோ செயின் லென்த்து பார்த்திங்கன்னா இதுவுமே உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த் செயினில் இருக்கும். ஸோ செயின் டிசைனுமே உங்களுக்கு கேரளா டைப் செயினில் இருக்க oval shape design. So full லென்த்துமே உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் வரும். ஸோ இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஐநூற்றி நாற்பது மட்டுமே. ஸோ இந்த ஆஃப் நெக்ஸ்ட் பார்க்க போகிற இந்த ஸ்மால் சைஸ் டாலர் செயினுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு செயின் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் இருக்க சதுர கொடி. உங்களுக்கு சன்னமாக செயின் வேணும் அப்படின்னா அதை வந்துட்டு இந்த செயின் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு டாலர் செயின், இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஐநூற்றி பத்து மட்டுமே. நெக்ஸ்ட் பார்க்க போகிற இந்த டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் வந்துட்டு கிராண்டாக வியர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி பெரிய சைஸ் டாலர்ஸை வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஸோ இந்த டாலரில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சென்டரில் ஃப்ளவர் டிசைன்ஸ் இருக்க மாதிரி இருக்க டிசைன், அவுட்லைன் வந்துட்டு உங்களுக்கு லீஃப் இருக்க மாதிரி இருக்கும். இந்த டாலர்ஸில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒயிட், ரூபி, க்ரீன் மூணு கலர் ஸ்டோன்ஸுமே ஃபிட் பண்ண மாதிரி இருக்க டாலர். கீழே ஹேங்கிங்ஸோடு வரும். பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப்பில் இருக்க மாதிரி இருக்க டாலர். உங்களுக்கு செயின் லென்த்துமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸில் இருக்க கேரளா டைப் செயின் வரும். ஸோ இந்த செயின்மே உங்களுக்கு வந்துட்டு ஹார்டின் டிசைனில் சைடில் வந்துட்டு அரும்பு இருக்க மாதிரி இருக்க டாலர் செயின். இந்த டாலர் செயினோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி ஐம்பது மட்டுமே. ஸோ இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சேம் டிசைன் டாலர்லேயே உங்களுக்கு ஒயிட் வித் ரூபி ஸ்டோன்ஸ் மட்டும் ஃபிட் பண்ண மாதிரி இருக்க டாலர் கலெக்ஷன். ஸோ உங்களுக்கு பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப்பாக இருக்கும். இந்த டிசைன் செயினில் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இன்ச்சஸ் கேரளா டைப் செயினில் உங்களுக்கு ஓவல் ஷேப் இருக்க மாதிரி இருக்க செயின் வந்துட்டு இதில் இருக்கும். ஸோ உங்களுக்கு ஃபுல்லுமே பேக் சைட் க்ளோஸ்டு டைப்பாக இருக்கும். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா இப்போ ஆஃபரில் இருக்கிறதுனால இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் தௌசண்ட் ஃபிஃப்டி, ஆயிரத்தி ஐம்பது மட்டுமே. உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். அதர் ஸ்டேட்னால் நீங்கள் தேர்ட்டி ருபீஸ் மட்டும் ஷிப்பிங் சார்ஜஸ் பே பண்ணால் போதும். சேம் டேவே டிஸ்பேட்ச் பண்ணிட்டா உங்களுக்கு ஒன் ஆர் டூ டேஸில் வந்துட்டு கொரியர் ரிசீவ் ஆகிடும். நெக்ஸ்ட்டு டிசைன் டாலர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன் இருக்க மாதிரி இருக்க டாலர். உங்களுக்கு ஒயிட், ரூபி, க்ரீன் மூணு கலர் ஸ்டோன்ஸுமே ஃபிட் பண்ண மாதிரி இருக்க டாலர் செயின். செயின் டிசைனுமே பார்த்திங்கன்னா இப்போது ட்ரெண்டிங்காக இருக்க பால் டிசைன் செயின்ஸில் வந்துட்டு அட்டாச் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு பேக் சைடு வந்துட்டு க்ளோஸ்டு டைப்பாக இருக்க மாதிரி இருக்க டாலர்ஸ். உங்களுக்கு செயின் ஃபுல்லுமே இந்த மாதிரி பால்ஸ் இருக்கும். இந்த செயின் லென்த்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸில் இருக்க செயின் லென்த் வரும். ஸோ இந்த டாலர் செயின் இப்போ ஆடி ஆஃபரோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா எயிட் டபுள் நைன் மட்டும்தான். ஸோ உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸை சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு அனுப்பி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Online payment only, no cash on delivery. Next பார்த்திங்கன்னா நம்ம முன்ன சின்ன சைஸ் டாலர் பார்த்தோம் பார்த்திங்களா, அதுலேயே உங்களுக்கு ஒயிட், ரூபி, க்ரீன் மூணு கலர் ஸ்டோன்ஸுமே இருக்க மாதிரி இருக்க டாலர். உங்களுக்கு கீழே வந்துட்டு சிங்கிள் ஹேங்கிங்ஸோடு வரும். பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப்பாக வரும்.
ஸோ இந்த செயின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்தில் இருக்க செயின் டிசைன். ஸோ உங்களுக்கு பார்த்திங்கன்னா இதுவுமே உங்களுக்கு நார்மலாக இருக்க கோதுமை டிசைன் செயின்ஸ் வரும். ஸோ இந்த டாலர் செயினோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபைவ் டென், ஐநூற்றி பத்து மட்டுமே. உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் வரும். எல்லா ப்ராடக்ட்டுமே உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்க்க போகிற இந்த கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு நார்மலாக வியர் பண்ணுற டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் லென்த்தில் இருக்க டாலர். ஸோ இந்த டாலர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்மால் சைஸில் இருக்கிற டாலர். உங்களுக்கு ஒயிட் வித் ரூபி ஸ்டோன்ஸ் மட்டும் ஃபிட் பண்ண மாதிரி இருக்க டாலர். உங்களுக்கு கீழே ஹேங்கிங்கோடு வரும். பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப்பாக வரும். செயின்ஸுமே பார்த்திங்கன்னா twenty four inches length. Design பார்த்திங்கன்னா கேரளா டிசைனில் உங்களுக்கு ஹாட்டின் ஷேப்பில் இருக்க மாதிரி இருக்க இந்த டிசைன். இந்த டாலர் செயினோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு சிக்ஸ் டபுள் நைன் மட்டுமே. ஸோ உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வந்துடும் தமிழ்நாடுக்குள்ளே. ஸோ சீக்கிரம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு சென்ட் பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு லைன் கல் அட்டிகை பார்க்க போகிறோம். ஸோ இந்த அட்டிகை பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேக் செயினோடு வந்துடும். கீழே வந்துட்டு பதக்கம்லேயும் உங்களுக்கு ஹேங்கிங்ஸ் எல்லாமே வரும். இந்த கல் அட்டிகையில் உங்களுக்கு பேக் செயினோடு வந்துடும். ஸோ பேக் சைடு ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப்பாக இருக்கும். ஸோ இந்த இந்த ஒரு லைன் அட்டிகையோட இப்போ ஆடி ஆஃபர் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்நூறு மட்டுமே. உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வந்துடும். ஸோ உங்களுக்கு இது ஃபுல்லுமே white colour A D stones fit பண்ண மாதிரி கீழே உங்களுக்கு ஹேங்கிங்ஸோடு வரும். ஸோ உங்களுக்கு செயின் பேக் செயின்மே வந்துட்டு இதோட அட்டாச் ஆகி வரும். இந்த ஆடி ஆஃபர் ப்ரைஸஸில் இருக்க ப்ராடக்ட்ஸை வந்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. பிடிச்ச டிசைனை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Online payment only. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் என்ன மாதிரி வீடியோஸ் வேணுன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.